இன்றைய முக்கிய செய்திகள். வீர கடவுள் மூலக்கரை வெங்கடேச பண்ணையார் அவர்களின் ஐம்பத்தெட்டாவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. இதன் சிறப்பு அழைப்பாளராக தூத்துக்குடி முன்னாள் மேயர் மற்றும் பாஜக மாநில துணை தலைவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சசிகலா புஷ்பா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மற்றும் இந்நிகழ்வில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் மாநில தலைவர் டைமன் ராஜா வெள்ளையன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இயேசு ராஜா Nadar, Ravanan Ramasamy Nadar, Subbaiah Pandian, Ayapakkam Karansingh Nadar, K S M Karthikeyan Nadar, வழக்கறிஞர் சூரியமுத்து இவர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வினை அகில இந்திய மூலக்கரை என் வெங்கடேஷ் பண்ணையார் பேரவை மாநில தலைவர் பாடி எம் சரஸ்வேல் குமார் சிறப்பாக ஏற்பாடு செய்தார். அறுசுவை உணவுடன் விழா இனிதாக நிறைவு பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார் புகழ், வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார் புகழ், வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார் புகழ், வாழ்க வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார் புகழ், வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார் புகழ், வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார் புகழ், வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார் புகழ்.
மதிப்புக்கு மரியாதைக்குரிய நெல்லை திரு டி ஏசுராஜா நாடார் அண்ணாச்சி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அகில இந்திய கலாச்சார செல்வி நாடார் நற்பணி மன்ற இளைஞரணி சார்பாக டி ஏசுராஜா அண்ணாச்சி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். எங்களது வெங்கடேச பண்ணையார் பேரவை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அனைவரும் கரகோஷம் எழுப்புங்கள். வெங்கடேச பண்ணையார் புகழ், வெங்கடேச பண்ணையார் புகழ், வெங்கடேச பண்ணையார் புகழ், வெங்கடேச பண்ணையார் புகழ். நமது அம்பத்தூர் சுபாஷ் அண்ணாச்சி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். இப்பொழுது நமது டைமண்ட் ராஜா அண்ணாச்சி அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள்.
வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார் புகழ், வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார் புகழ், வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார் புகழ், வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார் புகழ். மிகப்பெரிய தலைவர் அப்படின்னா நம்ம சரஸ் வேலுக்குமார் தான். இன்னைக்கு நம்ம சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு போராளி, நம்ம சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாவலர் இன்னைக்கு இருந்துட்டு இருக்காரு. அவரை கௌரவிப்பதில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து கௌரவிப்போம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் அண்ணன்.
அண்ணன் தத்துவ கோண கடவுள் மாநிலங்களுடைய நெஞ்சிலே உயிர்ப்பிக்கக்கூடிய இந்த நூலாடையை அவர்கள் அணிவிக்கிறார்கள். ஒருவரான களத்தில் நின்று மிகப்பெரிய ஒரு போராளியாக நின்று சமுதாய பணியாளர் இருக்கக்கூடிய ஐயா இயேசுராஜன் அவர்களுக்கு சிங்கப்பேரவை சார்பாக இந்த நூலாடை அணிவிக்கிறார். ஐயா சூர்யா டிரேடர்ஸ் மோகன சுந்தரம் அவர்கள் அவர்கள் அன்னை இளங்கோ இந்த நிகழ்ச்சியை சூர்யா டிரேடர்ஸ் அவர்கள் நூலாடை அணிவிக்கிறார்கள்.